ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar. அருமையான ஒரு வைகுண்ட ஏகாதசியை பற்றி பார்க்க போகிறோம். பெருமாளுக்கு ரொம்ப பிடித்த ஒரு நாள் சனிக்கிழமை வைகுண்ட ஏகாதசி. இறைவன் அள்ளி அள்ளி வழங்குவதை நாம் பெறக்கூடிய ஒரு அருமையான ஒரு விஷயம். ஏன்னா சனிக்கிழமை மார்கழி மாதம் வைகுண்ட ஏகாதசி வந்திருக்கிறது. ரொம்ப ரொம்ப சிறப்பல்லவது. சொர்க்கவாசல் திறப்பு. எத்தனையோ பேர் முதல் நாளே போய் காத்திருந்து இந்த சொர்க்கவாசல் திறக்கும் வரைக்கும் அந்த சொர்க்கவாசலில் உள்ளே போய் வெளியில் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தன் வாழ்நாள் கனவாக இருந்திருக்கிறாங்க. நம்ம லேட்டஸ்ட்டாக இப்போ திருப்பதி போனப்போ அண்ணாதுரை அண்ணன் ஒரு விஷயம் சொன்னார். சொர்க்கவாசலில் உள்ளே போய் வெளியில் வரணுங்கிறதுக்காக மூணு நாளைக்கு முன்னாடி போய் அவர் வந்து மூணு நாள் அங்கே தங்கியிருந்து அந்த தங்கும் அறையில் லைனில் விடுவாங்க இல்லையா, அதில் தங்கியிருந்து இந்த மாதிரி வந்து வைகுண்ட ஏகாதசியை நான் பாட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். பெருமாளுடைய அனைத்து பக்தர்களுக்கும் அனைத்து பெருமாள் பிரியர்களுக்கும் ஒரு அருமையான ஒரு நாள். போய் பாருங்கள், ஓடுங்கள், ஓடிச் சென்று அந்த அழகிய திருமேனியை பச்சைமால் மலைபோல் மேனி பவளவாய் செங்கன் அவரை போய் அருமையாக போய் பாட்டுவாங்க. நம்முடைய மாமன் நமக்கு எல்லா வகையிலையும் உறுதுணையாக இருக்கட்டும். ஏன்னா பெருமாளை மாமா மாமான்னு சொல்லி எனக்கு வீடியோலேயும் அதே தான் வருது. நம்முடைய மாமா வந்து நமக்கு எல்லா வகையிலையும் நமக்கு உறுதுணையாக இருக்கட்டும். போகும்பொழுது தயவு செஞ்சு வெறுங்கையை வீசிட்டு போகாதீங்க. யாராக இருந்தாலும் சரி, துளசி வாங்கிட்டு போங்க, இல்லைன்னா இனிப்புகள் வாங்கிட்டு போங்க. இனிப்புகள் வாங்கிட்டு போய் அவர்கிட்ட காமிச்சிட்டு அங்கே வர்றவங்களுக்கு கொடுங்களேன். அவ்வளோ கூட்டத்தில் எங்கே சாமி இனிப்பு கொண்டு போகிறது அப்படின்னா பரவாயில்ல, இனிப்பை கொண்டு போய் வர்றவங்களுக்கு கொடுங்க. நூறு பேர்த்துக்கு நீங்கள் இனிப்பை கொடுக்கும் பொழுது அதில் ஒருத்தராக பெருமாள் வந்து சாப்பிட மாட்டாரா என்ன? அந்த நம்பிக்கையுடன் கொடுங்க. உள்ளே இருக்கிற பெருமாள் எழுந்து வந்து நமக்காக சாப்பிட போகிறார். அந்த நூறு பேரில் கண்டிப்பாக இறைவன் சாப்பிடுவார். சாப்பிட்ருக்காரா அப்படின்னா சாப்பிட்ருக்கார். இதை வந்து ஆயிரத்தில் ஒருவன் ஒரு கோவில் நம்ம சீர்காழி பக்கத்தில் இருக்குது. அந்த கோயிலுக்கு நான் போயிருக்கும்போது அங்கே என்னங்க எம்ஜிஆர் பட பேர்லாம் எங்கே இருக்குது அப்படிங்கும்போது அப்போ தான் சொன்னாங்க, இதை பாட்டு போய் தாங்க எம்ஜிஆர் ஆயிரத்தில் ஒருவனே பேர் வச்சார் அப்படின்னு. எதனால் அந்த ஆயிரத்தில் ஒருவன் அவருக்கு பேர் வந்துச்சு? ஏன்னா சிவபெருமானுக்கு எல்லா இடத்துலையும் சிவபெருமான் தானே முடியும். ஆயிரத்தில் ஒருவன்ற பேர்லாம் ரொம்ப வித்தியாசமான பேர் இல்லையா? எனக்கு ரொம்ப தெரிஞ்சு கொள்ளக்கூடிய ஆர்வம். அப்போ தான் அந்த பகுதியை ஆண்டு கொண்டிருந்த அரசன் ஒரு நாளைக்கு ஆயிரம் பேர்த்துக்கு அன்னதானம் போட்டிருக்கிறார். டெய்லியும் ஆயிரம் பேர்த்துக்கு.
இவருக்கு திடீர்னு ஒரு நாள் சந்தேகம், நம்ம வந்து ஒரு நாளைக்கு ஆயிரம் பேர்த்துக்கு அன்னதானம் போடுறோமே, இந்த அன்னதானம் வந்து சிவபெருமானுக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு ஒரு நாள் சந்தேகம் வந்துடுது. நைட்டு கனவுல வந்து சுவாமி சொல்கிறார், இன்றைக்கு மதியானம் இருந்த அந்த குழம்பு பேரை சொல்லி இது வந்து ரொம்ப சுவையாக இருந்ததப்பா அப்படின்னாராம். சுவாமி நீங்களா அப்படிங்கும்போது, ஆயிரத்தில் ஒருவனாக நானும் தினமும் சாப்பிட்டு கொண்டு தான் இருக்கிறேன். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மதியானம் இது நல்லா இருந்தது, சனிக்கிழமை அன்னைக்கு மதியானம் இது நல்லா இருந்தது, திங்கக்கிழமை அன்னைக்கு மோர் குழம்பு நல்லா இருந்ததுன்னு அவர் வரிசையாக சொல்ல சொல்ல மிரண்டுட்டார். அதனால் அங்கே உற்சவருக்கு ஆயிரத்தில் ஒருவன்னு பேர். நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த இனிப்புகளை ஆயிரத்தில் ஒருவனாக பெருமாள் வந்து சாப்பிட்டே தீருவார். கடவுளுக்கு கொடுக்கிறோம் என நினைத்து கொடுங்கள், கடமைக்கு கொடுக்கிறோம் என நினைத்து கொடுக்காதீர்கள். தானம் செய்யும் போது நான் எப்போவுமே சொல்லுவேன், கடமைக்கு எதையுமே செய்யாதீர்கள், அதுக்கு நீங்கள் செய்யாமல் இருக்கிறதே பெட்டர். ஆனால் கடவுளுக்கு கொடுக்கிறோம் என்ற எண்ணம், இறைவனுக்கு என்ன படைப்பீர்கள்? இறைவன் அப்படி நேரில் வரார். இப்போது கடவுள் பெருமாள் வந்துட்டார் உங்கள் வீட்டுக்கு ஏகாதசிக்கு. இப்போ பெருமாளுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இருக்கிறதுலே பெஸ்ட்டு கடை எது போய் வாங்கிட்டு வந்து, பெருமாளே இதுதாங்க மைசூர் பாக்குன்னா இந்த கடையில் தாங்க, நான் ரெகுலராக இங்கே தாங்க சாப்பிடுவேன், ஸ்வீட்னா பாதுஷானா இந்த கடை தாங்க சொல்லுவோமா இல்லையா? அப்போது வெளியில் நிற்கிற ஆயிரம் பேரும் பெருமாள் தான். அந்த ஆயிரம் பேரில் ஒருவராகத்தான் பெருமாள் வரப்போகிறார். திருப்தியாக கொடுங்கள், நல்ல பொருட்களை வாங்கி கொடுங்கள். மீண்டும் சொல்கிறேன், கடமைக்காக தானம் செய்யாதீர்கள், கடவுளுக்காக தானம் செய்யுங்கள். இறைவனே வந்து சாப்பிட்டு நல்லா இருந்துச்சுப்பா அப்படின்னு சொல்லுவார். வைகுண்ட ஏகாதசியை எந்த வகையிலையும் மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க, பஞ்சாங்கம் எப்படி இருக்கிறது? சனிக்கிழமை பஞ்சாங்கம், நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம் என்ன சொல்கிறது பார்ப்போம் வாருங்கள். அருமையான சனிக்கிழமை, டிசம்பர் மாதம் இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, சோபகிருது வருடம் மார்கழி மாதம் ஏழாம் நாள், காலை ஆறு இருபத்தி ஏழு வரைக்கும் ஏகாதசி, அதன் பின்பு துவாதசி திதி இருக்கிறது. அதனால தான் வைகுண்ட ஏகாதசியாக இந்த நாளை கொண்டாடுகிறார்கள். காலை பத்து முப்பத்தி நாலு வரைக்கும் பரணி நட்சத்திரம், அதன் பின்பு கிருத்திகை நட்சத்திரம். பரணி நட்சத்திரம் சுக்கிரன். காலைல ஏகாதசி இருக்கும் வரைக்கும், அதாவது இந்த ஏகாதசி இருக்கும் போதும் பரணி நட்சத்திரம் இருக்குது, துவாதசி வந்தும் கொஞ்சம் தூரம் பரணி நட்சத்திரம் இருக்கிறது. பரணி நட்சத்திரம் சுக்கிரன், சுக்கிரன் பெருமாள். அதன் பின்பு கிருத்திகை நட்சத்திரம். காலை பத்து இருபத்தைந்து வரைக்கும் சிவம் நாமயோகம். சிவம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் ரேவதி, யோகாதிபதி புதன், அதுவும் பெருமாள். அவயோக நட்சத்திரம் சித்திரை, அவயோகி செவ்வாய். அதன் பின்பு சித்தம் நாமயோகம் இருக்கிறது. சித்தம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் அஸ்வினி, யோகாதிபதி கேது, அவயோக நட்சத்திரம் சுவாதி, அவயோகி ராகு. காலை ஆறு இருபத்தி ஏழு வரைக்கும் பத்திரை கரணம் கேது. அதன் பின்பு மாலை ஆறு ஐம்பது வரைக்கும் பவகரணம் செவ்வாய், அதன் பின்பு பாலவகரணம் ராகு. வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபக்ஷி என்ன சொல்கிறது பார்ப்போம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். வல்லூர் இன்று படுபட்சி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள், இறைவனை வழிபடுங்கள். முக்கியமான வேலைகள் முக்கியமாக ஏதேனும் துவங்குவதாக இருந்தால் படுபட்சி நாட்களில் செய்ய வேண்டாம். ஸோ அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய நாட்களில் பார்த்துக்கலாம். அன்றாட செய்யக்கூடிய வேலையை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்கள் கடமைகளை செய்வதற்கு உங்களுக்கு எந்த விதமான தடையும் இல்லை. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுடைய பறவை அரசு வேலையில் இருக்கிறது. நூறு சதவீதம் வெற்றி. எடுக்கக்கூடிய காரியம் ரொம்ப அருமையாக வெற்றி பெறும். காலையில் ரொம்ப ஒரு அருமையான வேலையில் துவங்கியிருக்கு. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் அடுத்ததாக நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த ஜாமத்திலேயே திட்டமிடுங்கள். இரண்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி பெறும். முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் உட்காந்து பிளான் பண்ணுங்கள். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் இதில் நம்ம போய் முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை செய்ய வேண்டாம். ஏன்னா பறவை வந்து துயில் இருக்கும்போது பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பான ஒரு விஷயத்தை உங்களுக்கு கொடுக்காது. ஏதேனும் முக்கியமான காரியங்கள் இருந்தால் நீங்கள் விடிந்த பின்பு பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் இரண்டு ஜாமங்களுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இறைவனை வழிபட்டு விட்டு இந்த நாளை துவங்குங்கள். மூன்றாம் ஜாமம் ஊன் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கிறது. உங்களுக்கு இந்த அருமையான மாலை வேலை உங்களுக்கு அரசு வேலையில் இருக்கிறது. முக்கியமான வேலை ஏதேனும் இருந்தால் இதில் துவங்குங்க. ஏன்னா இந்த அரசு வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த மாலை வேலை தான் வருது. திரும்ப பார்த்தீங்கன்னா இரவு நள்ளிரவு நேரத்துக்கு போயிடுது. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப பெட்டர். ஆறாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் நடை பிரம்ம முகூர்த்தம் ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். முக்கியமான வேலை இருந்தால் நீங்கள் முக்கியமாக செஞ்சே ஆகணும்னு இருந்தால் இந்த வேலையில் செய்யலாம். சிறப்பான வேலை வேண்டுமெனில் பிறகு பார்த்து கொள்ளலாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பட்சி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது. இந்த மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு இறைவன் கொடுத்த பொன்னான நேரம் இது. நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி.
ஏழாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி, அரசு வேலை செய்ய இருக்கிறது. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஏதாவது வேலை செய்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் முன்னாடியே இந்த வேலையிலே துவங்கிருங்க. நான் ஏர்லி மார்னிங் கிளம்பி போகணும், இல்லை இந்த நேரத்தில் நம்ம கிளம்பி போகணும், ஒரு மணி நேரம் முன்பாகவே நீங்கள் கிளம்பி போனாலும் பரவாயில்ல. ஆனால் நீங்கள் போகக்கூடிய காரியம் வெற்றி அடையணும், சிறப்பாக செல்லணும் அப்படிங்கிறதான் இதில் விஷயமே. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பட்சி மயில். முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. அதன் பிறகு வரக்கூடிய மூன்று ஜாமங்களுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. காலையில் உங்களுக்கு மூன்று ஜாமம் மிக சிறப்பாகவே இருக்கிறது. அதனால் இந்த நேரத்தை பொன்னான வேலையை பயன்படுத்துங்கள். நான்காம் ஜாமம் துயில், ஐந்தாம் ஜாமம், ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் மிக சிறப்பாக இருக்கிறது. எதை துவங்குவதாக இருந்தாலும் இந்த நேரத்தில் துவங்குவது மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும். இது வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபட்சி எப்படி இருந்ததுன்னு பார்த்தோம். மீண்டும் ஞாயிற்றுக்கிழமை எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம். இந்த வைகுண்ட ஏகாதசி தினத்தை முன்னிட்டு நீங்கள் வந்து பசுக்களுக்கு ஏதேனும் உணவளிக்க நேர்ந்தால் அல்லது உங்களுக்கு ஏதாவது பசுக்களுக்கு உணவளிக்கணும்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் நம்ம கோமடத்தை தொடர்பு கொள்ளுங்கள். ஏன்னா கோபியர் கொஞ்சம் பெருமாளை பார்த்துருக்கீங்களா, அப்படியே பசுவோடு தான் நிற்பார் நம்மால் எப்போவுமே. செய்த ராதையோடு நின்னா கூட பின்னாடி பசுவோடு நின்றுட்டு இருப்பார். பசுமாட்டுக்கு உணவு கொடுப்பவர்கள் நமது கோமடத்தை தொடர்பு கொள்ளுங்கள். அதில் வந்து ஓப்பனிங்லேயே வந்து உங்களுக்கு கோமடம்னு போட்டு ஒரு நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை வந்து இங்கே வாங்கி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு என்ன தேவைப்பட்டாலும் அலையுங்கள். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.
ॐ नमः शिवाय।